Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம ஆடி பௌர்ணமி, ஆடி முதல் ஞாயிறு வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி பௌர்ணமி அன்று எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். மாதங்களில் ஆடி மாதம் அப்படின்னாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக மாதமாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதத்தில் நீங்கள் வரக்கூடிய பௌர்ணமி அன்று, அதாவது ஆடி பௌர்ணமி அப்படின்றது மிக மிக விசேஷம். அம்மன் வழிபாடு மட்டுமின்றி அனைத்து விதமான இஷ்ட தெய்வங்களையும் வழிபாடு செய்வதால் கோடான கோடி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அந்த வகையில் இந்த வருடத்தில் வரக்கூடிய இந்த ஆடி மாத பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. எந்த நேரத்தில் எந்த தெய்வத்தை எப்படி வணங்கினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே சிவ வழிபாட்டிற்கும் பெருமாள் வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் இந்த ஆடி பௌர்ணமியானது நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் பல மடங்கு உயர்வான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இந்த பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து நீங்கள் கோவிலுக்கு சென்று அம்மனையோ சிவபெருமானையோ திருமாலையோ நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படின்றதும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். இப்பேற்பட்ட இந்த ஆடி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:10க்கு துவங்கி ஜூலை 21ஆம் தேதி மாலை 4:51 மணி வரைக்கும் இருக்கின்றது. ஆனால் இந்த பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் கொண்டாட உள்ளது. நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் விரதம் இருந்து பௌர்ணமி பூஜைகள் இதையெல்லாம் செய்யலாம். இந்த ஆடி மாத பௌர்ணமி என்று எந்தெந்த தெய்வத்தை எல்லாம் வணங்கலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அம்மன் வழிபாடு அப்படின்றது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆடி பௌர்ணமியில் நம்ம அம்மன் வழிபாடு மிக மிக விசேஷம். அதுவும் வாராகி அம்மனை நீங்கள் அன்றைக்கு வழிபடுவது அப்படின்றது பல மடங்கு நன்மைகளை உங்களுக்கு வாராகி அம்மனால் பெற்று கொடுக்கும். நிச்சயமாக வாராகி அம்மன் மனம் குளிர்ந்து நீங்கள் ஒரு சின்ன தீபத்தை ஏற்றி அம்மா வாராகி தாயே அப்படின்னு வேண்டினாலே போதும், எண்ணற்ற பலன்களையும் நன்மைகளையும் உங்களுக்கு அளித்திடுவாள் வாராகி அன்னை. இந்த வாராகி பூஜைக்கு நீங்கள் பஞ்ச தீபம் ஏற்றலாம், அல்லது ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், நம்ம சொல்லியிருக்கோம் வாராகிக்கு உகந்த நெய்வேத்தியம், அதை வச்சு ஏதாவது ஒரு மலர்களை வைத்து அம்மனை வழிபடுங்கள். முடிந்தால் இந்த பௌர்ணமி அன்று விரதமாக இருந்து கூட நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் உங்கள் குல தெய்வத்தையும் நீங்கள் இந்த ஆடி பௌர்ணமியில் கண்டிப்பாக வழிபடலாம். வீட்டிலேயே நம்ம குலதெய்வத்திற்கு ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தையும் நீங்கள் வணங்கலாம். உங்கள் விருப்பத்தை சொன்னால் நிச்சயமாக உங்கள் விருப்பத்தை உங்கள் குலதெய்வம் நிச்சயமாக நிறைவேற்றும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுவது மிகுந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். பகையை, உங்களுக்கு எப்பேற்பட்ட பகை இருந்தாலும் அதை நீங்குவதற்கு இந்த ஆடி பௌர்ணமி அன்று சிவனை வழிபடுங்கள். சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட அந்த கொடிய பகை, அந்த எதிரி தொல்லைகளும் விலகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதையெல்லாம் செய்ய முடியாவிட்டாலும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வணங்கி வந்தாலே ஈசனை நிச்சயமாக உங்களுக்கு இந்த பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபடுவது மிக மிக உகந்ததாக பார்க்கப்படுகின்றது. அதுவும் இந்த பௌர்ணமியில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் அன்று வருகின்றது. அது பெருமாளுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பெருமாளை இந்த தினத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வாங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமைகளும் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் பெருகி சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி, லாபம், பதவி உயர்வு அனைத்தும் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடி முதல் ஞாயிறு பௌர்ணமி சேர்ந்து வரக்கூடிய இன்று அம்மன் வழிபாடு மிகச்சிறந்த பலனை கண்டிப்பாக உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். நீங்கள் அன்று காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு முன்பாக ஒரு விளக்கு ஏற்றி அது நெய் தீபமாக இருந்தால் சிறப்பு. உங்கள் பூஜை அறையில் அம்மனை காலையிலே வழிபட்டுருங்க. ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்கள் இந்த பூஜையை செய்தாலே போதும். அன்று முழுவதும் நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதமாக இருக்கலாம் அல்லது பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம், உங்களுடைய இஷ்டம். மாலை நீங்கள் கோவிலுக்கு அருகில் அம்மன் கோவில் இருந்தால் அங்கு போய் நீங்கள் அம்மனை பூ, இந்த பழங்கள் அர்ச்சனையெல்லாம் செய்து நீங்கள் வழிபடலாம். சிவப்பு பட்டு எடுத்து சாற்றி அம்மனை வழிபடலாம். கோவில் பக்கத்தில் இல்லாதவர்கள் நீங்கள் வீட்டிலேயே அம்மனுக்கு இந்த மாதிரி பழங்கள், இந்த நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். மாலையில் நீங்கள் பூஜையெல்லாம் செய்ததுக்கப்புறமா நீங்கள் விரதத்தை முடித்து உணவு எடுத்து கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் அம்மன் வழிபாடு மிக மிக எளிமையாக வீட்டிலையும் செய்யலாம். கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபட்டு வாங்க. சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அன்று முழுவதும் அம்மன் துதிகள், அம்மன் பாடல்களை பாராயணம் செய்யலாம். ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லலாம். அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் நம்ம சொல்கிற அந்த தெய்வத்துகளை மட்டும்தான் கும்பிடணும் அப்படின்றது கிடையாது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் முருகர், விநாயகர், எந்த தெய்வத்தை நீங்கள் இந்த பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டாலும் அது பல மடங்கு நன்மைகளையும் புண்ணியத்தையும் பெற்றுத்தரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.